August இருபத்தி ஒன்று. கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில்தான் வழிபட வேண்டும். ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்ற இரண்டாம் கட்டளையில் நம்மில் பலரும் தடுமாறுகிறோம். தேவன் ஆவியாயிருக்கிறார் என்பதே அவரை குறித்து நாம் அறிய வேண்டிய முதல் சத்தியம். சொரூபங்களை குறித்து மூன்று காரியங்களை தேவன் கூடாது என்கிறார். உண்டாக்க வேண்டாம், வணங்க வேண்டாம், சேவிக்க வேண்டாம். சித்திரங்களுக்கும் சிலைகளுக்கும் வேறுபாடு அதிகமில்லை. ஒன்று இரு பரிமாணம் உள்ளது, அடுத்தது முப்பரிமாணம் உள்ளது, அவ்வளவுதான். விக்கிரக ஆராதனை மலிந்திருக்கும் நாட்டில் உள்ள இந்திய கிறிஸ்தவராகிய நாம் கூடுதல் கவனமாயிருக்க வேண்டும். வீடுகளையும் ஆலயங்களையும் துருவி பார்த்து வேதத்திற்கு புறம்பான அத்தனையையும் எரிந்து விடுவோம் அல்லது எரித்து விடுவோம். நம்மை படைத்தவர் இறைவன்.
நிகரே இல்லா தேவன் நீ, இணையில்லாத இனிமையும் நீ.